ஒரு பாட்டி உட்காந்து டிவி பார்த்துட்டே இருந்துச்சு. வீட்டில் புகுந்து எல்லாரும் திருடிட்டு போயிட்டான். ஒரு திருடன் எல்லாம் திருடிட்டான். பாட்டி சீரியல் பார்த்துட்டே இருக்குது. எல்லாத்தையும் திருடின அந்த திருடன் பாட்டியை பார்த்தான். பாட்டி இன்வால்மெண்ட்டா டிவி பார்த்துட்டு டிவியை பார்த்தான். LED TV, super TV தூக்கிட்டான். பாட்டி சொல்லுது, டிவியை திருடுற மாதிரிலாம் டிவியில் வருது பாரேன். அவ்வளோ இன்வால்மெண்ட். கதை சொல்லுங்க. அமெரிக்காவை தோண்டினால் அறிவியலும் ஆழமான விஷயங்களும் கிடைக்கும். போய் அந்த அரேபிய மண்ணை தோண்டினால் எண்ணெய் கிடைக்கும். இலங்கை மண்ணை தோண்டினால் என்ன கிடைக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். தமிழகத்தை தோண்டினால் கதைகள் கிடைக்கும். கதைகள் நிறைந்த பூமி இந்த பூமி. ஆனால் கதைகள் சொல்லுவதற்குத்தான் நம்மில் யாரும் இல்லை. என் பாட்டி கதை சொல்லுவாள், என் அம்மா எனக்கு கதை சொல்லுவாள். ஒவ்வொரு நாளும் எனக்கு கதை சொல்லி இருக்கிறாள் என் அம்மா. கதை கேட்காத பிள்ளைகள் இல்லை வீடுகளில். கதை அவர்கள் கேட்கும். ஆனால் சொல்லுவதற்கு தான் முதியவர்கள் வீடுகளில் இல்லை. இருந்தாலும் சீரியல் பார்த்து கொண்டிருக்கிறார்.